இந்தியாவோட அணு ஆயுதங்களை தாங்கி பறக்கக்கூடிய ஏவுகணைகள்ல இரண்டு முக்கிய ஏவுகணையை நேத்தைக்கு ஸ்ட்ராட்டஜிக் ஃபோர்ஸஸ் அண்ட் கமாண்ட் சோதிச்சு பார்த்துருக்காங்க. ஸோ இன்னைக்கான காணொலியில் நம்ம எதை பற்றி பார்க்க போறோம் அப்படின்னா, இந்த ஸ்ட்ராட்டஜிக் ஃபோர்ஸஸ் அண்ட் கமாண்ட்னா என்ன அண்ட் நேத்தைக்கு இவங்க பண்ண சோதனையின் காரணம் என்ன அப்படின்றது தான். நான் உங்கள் ஆகாஷ், Tamil Pokkisham Malayalam T P Defence. முதல் விஷயம், ஸ்ட்ராட்டஜிக் ஃபோர்ஸஸ் அண்ட் கமாண்ட்னா என்ன அப்படின்றத புரிஞ்சுக்கணும். இந்த ஸ்ட்ராட்டஜிக் ஃபோர்ஸ் அண்ட் கமாண்டு கீழே இருக்கக்கூடிய அதிகாரிகளை எங்கேருந்து எடுக்கிறாங்க மற்றும் அரசாங்கத்துக்கும் இதுக்கும் உள்ள கனெக்ஷன் என்ன, ரெக்வஸ்ட் ஃபார் இன்ஃபர்மேஷன் ஆர்டிஐ மூலமாக இந்த ஸ்ட்ராட்டஜிக் ஃபோர்ஸஸ் அண்ட் கமாண்டோட செயல்பாடுகள் மற்றும் அவங்களோட ஃபண்டிங்கை பற்றி நம்ம ஏன் தெரிஞ்சுக்க முடியாதுன்ற சுவாரஸ்யமான தகவல்களிலிருந்து ஆரம்பிக்கலாம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல், இந்த ஸ்ட்ராட்டஜிக் ஃபோர்ஸ் அண்ட் கமாண்டை உருவாக்குனது வாஜ்பாய் அவர்கள் தான். வாஜ்பாய்க்கு அந்த டைம்ல இருந்த முக்கியமான டிஃபென்ஸ் அதிகாரிகள் இந்தியாவோட அணு ஆயுதங்களை பொறுத்த வரைக்கும் அதை தனியாக ஒரு கமாண்டுக்கு கீழே நம்ம கொண்டு வரணும், ஆர்மி, நேவி, ஏர்ஃபோர்ஸ் மாதிரி நாலாவதாக ஒரு கமாண்ட் இருக்கணும் நியூக்ளியர் ஃபோர்ஸஸுக்கு மட்டுமே அப்படின்னு சொல்லி ஒரு ஐடியா கொடுத்தாங்க. அந்த ஐடியாவின் படி தான் ஸ்ட்ராட்டஜிக் ஃபோர்ஸஸ் அண்ட் கமாண்ட் அப்படின்றது உருவாக்கப்படுது. இப்போ ஸ்ட்ராட்டஜிக் ஃபோர்ஸஸ் அண்ட் கமாண்டில் இருக்கிற அதிகாரிகள்லாம் எங்கேருந்து அவங்கள எடுப்பாங்கன்னா, இந்தியன் ஆர்மி, நேவி, ஏர்ஃபோர்ஸில் சிறப்பாக பணியாற்றி இருக்கிற அதிகாரிகளை தான் செலக்ட் பண்ணி அவங்கள ஸ்ட்ராட்டஜிக் ஃபோர்ஸ் அண்ட் கமாண்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுவாங்க. ஸோ இதற்குன்னு தனியாக கேண்டிடேட்ஸை ட்ரெயின் பண்ண மாட்டாங்க. ஆல்ரெடி முப்படைகள் இருக்கிறவங்கள தான் இங்கே ஷிஃப்ட் பண்ணுவாங்க. ஸ்ட்ராட்டஜிக் ஃபோர்ஸஸ் அண்ட் கமாண்டுக்கு மட்டும் தனியாக ஆசட்ஸ் அப்படின்றது ஒதுக்கிடப்பட்டிருக்கும். ஒரு உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னா, இந்தியாவோட ballistic missile capable nuclear submarine I N S Arihant, Arighaat மாதிரியான சம்மரின்ஸ் இருக்கிறது தெரியும். இந்த நியூக்ளியர் சம்மரின்ஸ் எல்லாத்தையும் இந்திய கடற்படையோட கட்டுப்பாட்டுக்குள்ள இருக்காது, ஸ்ட்ராட்டஜிக் ஃபோர்ஸஸ் அண்ட் கமாண்டோட கட்டுப்பாட்டுக்குள்ள இருக்கும். அதோட சேர்த்து லேண்ட் வேரியன்ட் ஆஃப் அக்னி ஏவுகணைகள், இது ஆர்மியோட கட்டுப்பாட்டில் இல்லாம இது ஸ்ட்ராட்டஜிக் ஃபோர்ஸ் அண்ட் கமாண்டோட கட்டுப்பாட்டில் இருக்கும். அதே மாதிரி இந்திய விமானப்படையில் இருக்கிற சில மிராஜ் டூ தௌசண்ட் விமானங்கள், ஒரு கணிசமான அளவுக்கு சுகாய் சூ தேர்ட்டிஸ் மற்றும் ரஃபேல் போர் விமானங்களும் ஸ்ட்ராட்டஜிக் ஃபோர்ஸஸ் அண்ட் கமாண்டுக்குள்ள ஒதுக்கீடு பண்ணப்படும். ஸோ நியூக்ளியர் ட்ரையடோட கான்செப்ட் படி கடலுக்கு அடியிலிருந்து தரையிலிருந்து விமானத்தின் மூலமாகவும் நம்ம அணு ஆயுதங்களை போடணும் இல்லையா? ஸோ இந்த அணு ஆயுதங்களை போடுறதுக்கு அந்தந்த ஆசெட் தேவை. ஸோ ஒரு கணிசமான அளவுக்கு ஆர்மி, நேவி, ஏர்ஃபோர்ஸில் இருக்கிற ஆசெட்ஸை ஸ்ட்ரைட்டவே இந்த ஸ்ட்ராட்டஜிக் ஃபோர்ஸஸ் அண்ட் கமாண்டுக்கு கீழே கொண்டு வந்திருப்பாங்க. ஸோ ஸ்ட்ராட்டஜிக் ஃபோர்ஸஸ் அண்ட் கமாண்டுக்கு மட்டுமே தனியாக இந்த ஆசெட்ஸ் இருக்கும். இதை வந்து கண்ட்ரோல் பண்ணுறது, மெயின்டைன் பண்ணுறது, இதற்கான ஃபண்டிங் எல்லாமே அவங்களோட பொறுப்பு. இதற்கும் நேவி ஏர்ஃபோர்ஸுக்கும் சம்மந்தம் கிடையாது. அப்புறம் ஆர்டிஐ மேட்டருக்கு வருவோம். இந்தியாவில் இருக்கிற எல்லா குடிமகனாலையும் இந்த ஆர்டிஐவை ஃபைல் பண்ணி எந்த டிபார்ட்மெண்ட்டில் இருக்கிற ஃபண்டிங்கை பற்றி வேணும்னாலும் இல்லை அந்த டிபார்ட்மெண்ட்டை பற்றின இன்ஃபர்மேஷனை வேணும்னாலும் தெரிஞ்சுக்க முடியும். இந்தியாவில் இருக்கிற பொலிட்டீஷியன்ஸ், அப்போசிஷன் பார்ட்டி லீடர்ஸ் எல்லாருமே இந்தியாவில் இருக்கிற லூ ரூலிங் பார்ட்டி மிலிட்டரியில் ஏதாவது தப்பு பண்ணுறாங்க ஆர் மிலிட்டரியில் ஏதாவது ப்ரொக்யூர் பண்ணி அதன் மூலமாக ஊழல் பண்ணியிருக்காங்க, ஃபார் எக்ஸாம்பிள் போஃபர்ஸ் ஊழல், ரஃபேல் ஊழல், இந்த மாதிரி நிறைய ஊழல்களை நீங்கள் கேட்டுக்கிட்டே இருக்க முடியும். ஒவ்வொரு டைமும் அந்தந்த அப்போசிஷன் பார்ட்டியை வந்து இதற்கு எதிராக குரல் கொடுத்துக்கிட்டு இருப்பாங்க. அப்போது ஒவ்வொரு மிலிட்டரி டீல்லையும் ஒவ்வொரு ஃபைட்டர் ஜெட்டை வாங்குறதுக்கும் நம்ம எவ்வளோ பணம் செலவு பண்ணுறோம், எந்தெந்த ஆயுதங்களை நம்ம எந்தெந்த கம்பெனிஸ் கிட்ட இருந்து வாங்குறோம், இவங்களோட சப்கான்ட்ராக்டர் என்ன, மெயின் கான்ட்ராக்டர் என்ன அப்படின்ற எல்லா தகவலையும் இந்திய குடிமகனான நமக்கு தெரிஞ்சுக்கிறதுக்கு உரிமை இருக்குது. அதே மாதிரி இராணுவத்தில் இருக்கிறவங்களுக்கு எவ்வளோ சம்பளம் கொடுக்குறோம், எவ்வளோ செலவு பண்ணுறோம், எல்லா இன்ஃபர்மேஷனையுமே தெரிஞ்சுக்கலாம். அதற்கு பேர் தான் ஆர்டிஐ. இப்போ இந்த ஆர்டிஐயில் வராத ஒரு கமாண்டு தான் ஸ்ட்ராட்டஜிக் ஃபோர்ஸஸ் அண்ட் கமாண்ட். இப்போது இந்த கமாண்டுக்கு நம்ம எவ்வளோ பணம் செலவு பண்ணுறோம், அதாவது இந்தியாவோட ரூலிங் பார்ட்டி இதற்கு எவ்வளோ பட்ஜெட்டை ஒதுக்குதுன்றதை அப்போசிஷன் பார்ட்டியால் தெரிஞ்சிக்கவே முடியாது. அண்டு இந்த நாட்டோட குடிமகனான நமக்கும் இந்த ஸ்ட்ராட்டஜிக் ஃபோர்ஸ் அண்ட் கமாண்ட் என்ன பண்ணுது, ஏது பண்ணுது, இதுக்கு ஆளுங்களை எங்கேருந்து எடுக்கிறீங்க, ஆளுங்களுக்கு சம்பளம் எவ்வளோ கொடுக்குறீங்க, ஸ்ட்ராட்டஜிக் ஃபோர்ஸஸ் அண்ட் கமாண்டில் இருக்கிற assets, for example fighter jet, ballistic missile, submarines or missiles, இதோட காஸ்ட் என்ன, இதோட சப் கான்ட்ராக்டர் யார், மெயின் கான்ட்ராக்டர் யார், இந்த மாதிரி எந்த தகவலையும் நம்ம தெரிஞ்சுக்க முடியாது. நமக்கு கொடுக்கணுன்ற அவசியமும் கிடையாது. இன்ஃபேக்ட் கோர்ட்டுக்கு கூட அந்த பவர் இல்லை அப்படின்றத கேள்விப்பட்டேன்னா இது எந்த எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல. இன்ஃபேக்ட் சுப்ரீம் கோர்ட் நினைச்சாலுமே கூட ஸ்ட்ராட்டஜிக் ஃபோர்ஸஸ் அண்ட் கமாண்டில் இருக்கிற சில விஷயங்கள்ல அவங்களால மூக்கு நுழைக்க முடியாது, ஈவன் தோ அவங்க தான் ஹையர் அத்தாரிட்டி அப்படின்னாலும். So strategic forces and command தான் இந்தியாவோட பவர் ஹவுஸு பேசிக்கலி மிலிட்டரிக்கு. ஆனால் இந்த ஸ்ட்ராட்டஜிக் ஃபோர்ஸஸ் அண்ட் கமாண்டுக்கும் சிவிலியன் கவர்மெண்ட்டுக்கும் சம்பந்தமே கிடையாது. இவங்களோட வேலை அப்படின்றது முழுக்க முழுக்க இந்தியாவோட அணு ஆயுதங்களை மெயின்டைன் பண்ணுறது மட்டும்தான். வாரடோட ப்ரொடக்ஷனில் ஆரம்பித்து அந்த வாரட்ஸை மெயின்டைன் பண்ணுறதுலேருந்து அந்த வாரட்ஸை போடக்கூடிய பிளாட்ஃபார்ம்ஸு, அந்த பிளாட்ஃபார்மை ப்ரொடியூஸ் பண்ணி மெயின்டைன் பண்ணுற வரைக்கும் இது மட்டும்தான் அவங்களோட வேலை. அண்ட் அந்த வேலையை இவங்களுக்கு ஒதுக்கப்பட்டிருக்கிற பட்ஜெட்டுக்குள்ளே அவங்க முடிக்கணும். பட்ஜெட்டை ஒதுக்குறது யாரு? Central government, ruling party. அந்த ரூலிங் பார்ட்டி கிட்ட எனக்கு இவ்வளோ பட்ஜெட் வேணும் அப்படின்னு தான் இவங்க கேட்க முடியும். ஸோ இவங்களோட பவர் அப்படின்றது அவங்களோட ஒர்க் ஸ்பேஸுக்குள்ள, அவங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற அசைன்மெண்ட்டுக்குள்ள இருக்குமே தவிர அதை விட்டு வெளியே வராது. நான் இதை ஏன் திருப்பி ஸ்ட்ரெஸ் பண்ணி சொல்கிறேன் அப்படின்னா, இப்போ பாகிஸ்தானி இராணுவத்தோட வேலை பாகிஸ்தானை ப்ரொடெக்ட் பண்ணுறது தான். ஆனால் பாகிஸ்தானி இராணுவம் எப்படி அவங்க ஒரு பாலிடிக்ஸ்குள்ளே நுழையிறாங்க, இம்ரான் கானை தூக்கி ஜெயிலில் போடுறாங்க, அந்த மாதிரி இல்லாமல் இதோட வேலை அப்படின்றது இந்தியாவோட நியூக்ளியர் ட்ரையாடையும் இந்தியாவோட செகண்ட் ஸ்ட்ரைக் கேப்பபிலிட்டியையும் அப் டு the power எதிரிகள் அளவுக்கு வச்சிருக்கணும். அவ்வளவுதான் அவங்களோட வேலை. அந்த வேலையை செய்கிறதுக்கு தான் அவங்களுக்கு ஃபுல் பவர், ஃபுல் அத்தாரிட்டி, யாருமே அவங்களை கேள்வி கேட்க முடியாது. அதை தாண்டி வேற எந்த விஷயத்துக்கு அவங்க உள்ள நுழையணும் அப்படின்னு நினச்சாலும் நுழைய முடியாது. அதுக்கு நம்மளோட கான்ஸ்டிடியூஷன் அவங்களுக்கு பவர் கொடுக்கல. ஸோ இதுதான் ஸ்ட்ராட்டஜிக் ஃபோர்ஸஸ் அண்ட் கமாண்டை பற்றின முக்கியமான தகவல். இப்போ அடுத்து இந்தியாவோட இந்த பிருத்திவி ஏவுகணையையும் அக்னி ஒன்னையும் நம்ம ஏன் சோதிச்சு பார்த்துருக்கோம் அப்படின்ற மேட்டருக்கு வருவோம். பிருத்திவி ஒரு இரநூத்தம்பது கிலோமீட்டர் ரேஞ்சை கொண்ட ஷார்ட் ரேஞ்ச் பாலிஸ்டிக் மிசைல். இதோட வாரட் கெப்பாசிட்டி ஒரு டன். அக்னி ஒன் அப்படின்றது ஆயிரத்துலேருந்து ஆயிரத்தி முந்நூறு ரேஞ்சுக்குள்ளே இருக்கக்கூடிய ஒரு இன்டர்மீடியட் ரேஞ்ச் பாலிஸ்டிக் மிசைல். இதோட வாரட் கேப்பபிலிட்டியும் ஒரு டன்னு.
பிருத்திவியில் இந்தியன் ஏர்ஃபோர்ஸ் வேரியன்ட் ஒன்று இருக்குது, ஆர்மி வேரியன்ட் ஒன்று இருக்குது, இன்ஃபேக்ட் நேவி வேரியன்ட் கூட ஒன்று இருக்குது. இந்த நேவி வேரியண்ட்டை பற்றி பெருசாக யாரும் பேச மாட்டாங்க. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்திய கடற்படையில் இரண்டு போர்க்கப்பல்ல இருந்து மட்டும் பிருத்திவி ஏவுகணையை லான்ச் பண்ணுற மாதிரி பிளாட்ஃபார்ம் செட் பண்ணியிருந்தாங்க. அது ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த டைமில் நியூக்ளியர் கேப்பபிள் பலிஸ்டிக் மிசைல் சப்மரீன்ஸை நம்மளால் உருவாக்க முடியல. இந்த மாதிரி பலிஸ்டிக் மிசைல் சப்மரீன்ஸ் இருந்தால் மட்டும்தான் அதுலேருந்து நம்மளால் அணு ஆயுதம் தாங்கி போகக்கூடிய ஏவுகணைகளை லான்ச் பண்ண முடியும். பட் அந்த டைமில் டிஆர்டிஓவில் இருக்கிற நம்மளோட விஞ்ஞானிகள் அப்துல் கலாம் என்ன பண்ணார் அப்படின்னா, பெட்டர் எந்த ஒரு பிளாட்ஃபார்முமே இல்லாததுக்கு ஏதாவது ஒரு பிளாட்ஃபார்ம் இருக்கிறது நல்லது தானே அப்படின்னு சொல்லி ஒரு இந்திய கடற்படையோட இரண்டு போர்க்கப்பல்களை எடுத்து அந்த போர்க்கப்பலில் தலா ஒரு பிருத்திவி ஏவுகணையை லான்ச் பண்ணுற மாதிரி ஒரு பிளாட்ஃபார்ம் ஒன்றை கட்டமைச்சாங்க. ஸோ அந்த பிளாட்ஃபார்மில் பொருத்தப்பட்டிருக்கிற பிருத்திவி ஏவுகணை சப்போஸ் பாகிஸ்தான் நமக்கு எதிராக அணு ஆயுத தாக்குதலில் ஈடுபட்டால் இமீடியட்டாக பாகிஸ்தானோட கோஸ்டல் ரீஜனில் இருக்கிற முக்கிய துறைமுகமான கராச்சியை ஒட்டு மொத்தமாக தரமட்டமாக்குறதுக்கு இந்தியன் நேவி வார்ஷிப்ல இருந்து பிருத்திவி ஏவுகணை லான்ச் ஆகும். அந்த பிருத்திவி வேரியண்ட்ல ஒரு டன்னுக்கு சுமாராக இருபதுலேருந்து முப்பது கிலோ கிலோ டன்ஸ்குள்ள ஒரு நியூக்ளியர் பெய்லோடு ஒன்று பொருத்திருப்பாங்க. அந்த பெய்லோடின் மூலமாக நம்மளால் இந்த காரியத்தை பண்ண முடியும். ஸோ ஆரம்பத்திலேயே, அதாவது இன்னைக்கு தேதிக்கு நம்ம கே ஃபிஃப்டீனு கே ஃபோர்னு பேசிக்கிட்டு இருப்போம். பட் இது எல்லாத்துக்குமே முன்னாடி பிருத்திவி வேரியண்ட்டை தான் சீலேருந்து லான்ச் பண்ணக்கூடிய பிளாட்ஃபார்முக்கு நம்ம பயன்படுத்தியிருக்கோம். அது டிஆர்டிஓ பண்ண ஒரு ஜுகாத். ஜுகாத்னா என்னன்னு எல்லாருக்கும் தெரியும், தெரியாதவங்க கூகுள் பண்ணிடுங்க. ஸோ அந்த ஜுகாத் ஒன்றை வந்து நம்ம பிருத்திவி ஏவுகணைகளை பண்ணோன்றது இந்த இடத்துல நோட் பண்ண வேண்டிய விஷயம். இதற்கு அடுத்து அக்னி ஒன் ஏவுகணை, அதை எதுக்கு நம்ம உருவாக்கியிருக்கோம் அப்படின்னா, பிருத்திவி டூவோட ரேஞ்ச் வந்து ரொம்ப கம்மி. ஸோ அதை கம்பேர் பண்ணுறப்ப அதிக ரேஞ்சில் நமக்கு பலிஸ்டிக் மிசைல்ஸ் வேணும்னு சொல்லி அக்னி ஒன்றை உருவாக்கணும். அக்னி ஒன்றும் பிருத்திவியும் கிட்டத்தட்ட ஒரே பிளாட்ஃபார்மை தான் ஷேர் பண்ணி, இதோட அப்பர் ஸ்டேஜும் பிருத்திவியோட அப்பர் ஸ்டேஜுமே ஒன்று தான். அக்னி ஒன் எதுலேருந்து வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்தியாவோட ஸ்பேஸ் ப்ரோக்ராம்லேருந்து வருது. நான் ஏற்கனவே பல தடவை சொல்லியிருப்பேன், ஸ்பேஸ் ப்ரோக்ராம் அப்படின்றது அந்த காலத்தில் யார் பண்ணாலுமே அவங்களோட மிசைல் கேப்பபிலிட்டியை வளர்க்குறதுக்காண்டி தான் மெயின் ஃபோக்கஸ்டாக பண்ணிக்கிட்டு இருந்தாங்களே தவிர ஹியூமனிட்டி அப்படின்றதுக்காண்டிலாம் கிடையாது. ஸோ அதுபடி இந்தியாவோட ஸ்பேஸ் ப்ரோக்ராம்லேருந்து இந்தியாவோட பூஸ்டர்ஸு, நம்ம ஸ்பேஸுக்கு பயன்படுத்திக்கிட்டு இருந்த பூஸ்டர்ஸை தான் அக்னி ஒன்னுலையும் பயன்படுத்தி இருக்கோம். அதோட அப்பர் ஸ்டேஜ் வந்து பிருத்திவியோடது. அண்ட் இதோட ரேஞ்ச் வந்து ஆயிரத்துலேருந்து ஆயிரத்தி முந்நூறு கிலோமீட்டர். இப்போ இந்த ஏவுகணைகளை எதுக்கு நம்ம சோதிச்சோம்? ஏன்னா இது பழைய ஏவுகணைகள். இன்னைக்கு தேதிக்கு பிருத்திவியை ரீப்ளேஸ் பண்ணுறதுக்கு நம்மக்கிட்ட பிரளய் இருக்குது. பிரளய் மோர் அட்வான்ஸ்டு ஏவுகணை. அக்னி ஒன்று ஆயிரத்தி முந்நூறு கிலோமீட்டர் தான். அதை கம்பேர் பண்ணுறப்ப எட்டாயிரம் கிலோமீட்டர் பத்தாயிரம் கிலோமீட்டருக்குலாம் நம்மக்கிட்ட ரேஞ்ச் இருக்குது. பத்தாயிரம் கிலோமீட்டர் ரேஞ்ச் வந்து அன்கிளாசிஃபைடு, சாரி கிளாசிஃபைடு. அதை பற்றி நமக்கு தெரியாது, பட் ஸ்டில் அவங்ககிட்ட இருக்கும் கண்டிப்பாக. இப்போது இவ்வளோ தூரம் அதிக ரேஞ்சிலையும் எம்ஆர்ஆர்வி கேப்பபிலிட்டிலையும் நம்மக்கிட்ட ஏவுகணைகள் இருக்கிறப்ப எதுக்கு பல ஏவுகணை நம்ம சோதிச்சு பார்க்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சிம்பிள். சிவகாசிக்கு நீங்கள் போனீங்க அப்படின்னா ராத்திரி நேரத்தில் வான வேடிக்கை வெடிச்சுக்கிட்டே இருப்பாங்க. ஏன்? ஏன்னா அங்கே மேனுஃபேக்சர் ஆகிற வெடியில் இதோட தரம் எப்படி இருக்குது அப்படின்றத சோதிச்சு பார்க்குறதுக்கு லாட்லேருந்து ஒரு குண்டை எடுத்து சோதிச்சு பார்ப்பாங்க, அதை வெடி எடுத்து சோதிச்சு பார்ப்பாங்க. அதே மாதிரி தான் ஸ்ட்ராட்டஜிக் ஃபோர்ஸ் அண்ட் கமாண்டோ. இதற்கு முன்னாடி ரெண்டாயிரத்தி ஏழுலேருந்து ப்ரொடக்ஷனில் இருக்கிற அக்னி ஒன் வேரியண்ட்டு, அதுக்கு முன்னாடியிலேருந்து ப்ரொடக்ஷனில் இருக்கிற பிருத்திவி ஏவுகணைகள்லாம் பெரிய ஸ்டாக் பைல்ஸ்லாம் நம்மக்கிட்ட இருக்குது. அந்த ஸ்டாக் பைல்ஸில் ஒரு வேலிடிட்டி டேட் ஒன்று இருக்கும், இந்த டேட் வரைக்கும் இதை பயன்படுத்தலாம் அப்படின்னு. அந்த வேலிடிட்டி டேட்டுக்குள்ளே இருக்கக்கூடிய ஏவுகணைகள் ஒழுங்காக வேலை செய்யுதா இல்லையா அப்படின்றத எப்படி அவங்க சோதிச்சு பார்ப்பாங்க? அந்த லாட்லேருந்து ஒரு ஏவுகணை எடுத்து இந்த மாதிரி டெஸ்ட் ஃபயர் பண்ணி பார்ப்பாங்க. அதான் நடந்திருக்கு. சிம்பிள், இவ்வளோதான். இதை போட்டு ரொம்ப நம்ம குழப்பிக்கணுன்ற அவசியம் கிடையாது. ஒரு லாட் ஒன்று மேனுஃபேக்சர் ஆகி வருது, அந்த லாட்டில் ஒரு let's take ஒரு ஐம்பது ஏவுகணை இருக்குது அப்படின்னு வச்சுக்கலாம். அந்த ஐம்பது ஏவுகணைக்கு ஒரு பானை சோத்துக்கு ஒரு சோறு பதம் அப்படின்ற மாதிரி ஒன்று எடுத்து சோதிச்சு பார்த்துருக்காங்க. அவ்வளோதான், சிம்பிள். ஸோ இன்னைக்கான காணொலியில் நான் சொன்ன தகவலை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத மறக்காம கமெண்ட்ஸில் பதிவிடுங்க. அண்ட் இது போல நிறைய தகவலை தெரிந்து கொள்ள டிவி நியூஸ் பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. நல்லதை பகிர்ந்து நல்ல சமுதாயத்தை உருவாக்கும். நன்றி, வணக்கம்.